அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பக்தி சிந்தனா சேனலில் Srimad Bhagavad Gita a Vision என்ற தலைப்பில் ஏழு காணொளிகளை இதுவரை வெளியிட்டுள்ளோம் என்பது யாவரும் அறிந்ததே. இந்த ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் பதினெட்டு சாப்டர்களில் ஒவ்வொரு யோகத்தின் கீழும் அர்ஜுனனுக்கு கூறியுள்ளவாறு இந்த புவியில் உள்ள மனிதர்களுக்கு கூறியுள்ளார். இத்தகு அருமை பெருமை வாய்ந்த கீதை மனிதனிடத்திலே மாசு போல் படிந்திருக்கின்ற தளர்ச்சி, சோர்வு, அறியாமை ஆகிய தீய குணங்களை விலக்கி அவனை தெய்வ நிலைக்கும் உயர்த்தும் என்பது சத்தியம். ஆகவே நாம் உள்ளத்தால் அருள் அனுபவம் கொண்டு கீதையை பயில்வோம். அதன்படி நடந்து தெய்வ நிலை பெறுவோம். நம் முந்தைய காணொளியில் ஒன்று புள்ளி முப்பது அதாவது சாப்டர் ஒன்னில் அர்ஜுன விஷாத யோகம் முப்பதாவது ஸ்லோகம் வரை கண்டறிந்துள்ளோம். இனி நாம் அர்ஜுன விஷாத யோகத்தில் ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்றாவது ஸ்லோகத்திலிருந்து இந்த முப்பத்தி ரெண்டாவது காணொளியின் மூலம் காணலாம். ஸ்லோகம் எண் முப்பத்தி ஒன்று. ந ச ஸ்ரேயோஸ்னு பஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனமாஹவே ந காங்க்ஷே விஜயம் கிருஷ்ண ந ச ராஜ்யம் சுகானி ச. கிருஷ்ணா, போரிலே சுற்றத்தாரை கொல்வதில் நன்மையை நான் காணவில்லை. ராஜ்யங்களையும் இன்பங்களையும் நான் வேண்டவில்லை. இவ்வாறு அர்ஜுனன் கூறினான். Arjuna further said, Hey Krishna, I am not seeing any benefit in killing my bandhus, that is relatives. If I could get such benefits like victory, Rajya and happiness due to this war, I am not interested in such benefits. I am not, I, and I am not in need of them. Here, this dislike or hatredness arose not from Arjuna's viveka, that is buddhi. The effect of his mental weakness, that is drowsiness, only resulted into his hatredness like status. ஸ்லோகம் எண் முப்பத்தி ரெண்டு. கிம் நோ ராஜ்யேன கோவிந்த கிம் போகைர்ஜீவிதேன வா ஏஷாமர்த்தே காங்க்ஷிதம் நோ ராஜ்யம் போகா சுகானி ச. ஸ்லோகம் எண் முப்பத்தி மூன்று. த இமே ஸ்வஸ்திதா யுத்தே பிராணான் ஸ்த்யக்த்வாதனானி ச ஆச்சாரியாக பிதரஹ புத்ராஸ்ததைவ பிதாமக. கோவிந்தா, யாருக்காக நாம் ராஜ்யத்தையும் போகங்களையும் இன்பங்களையும் விரும்புகிறோமோ அவர்களாகிய ஆச்சாரியர்கள், தந்தையர்கள், மக்கள், பாட்டன்மார்கள், மாத்துலர்கள், மாமனார்கள், பேரர்கள், மைத்துனர்கள், சம்பந்திகள் முதலானவர்கள் உயிரையும் செல்வங்களையும் துறந்தவர்களாக இங்கே வந்து நிற்கின்றார்கள். ஸ்லோகம் எண் முப்பத்தி நான்கு. மாதுலாகா ஸ்வசுராகா பௌத்ராகா ஷாலா சம்பத்தின சம்பந்தினஸ்ததாகா. நமக்கு ராஜ்யத்தால், போகத்தால் அல்லது உயிர் வாழ்ந்திருப்பதால் தான் ஆவதென்ன?
Hey Govinda, it is for whose benefit we like to have all these rajyas, bhoga, that is comforts and happiness. They are my acharyas, that is gurus, fathers, sons, grandfathers, matula, that is uncles, father-in-laws, grandsons, brother-in-laws and sambandhis, that is relations arising out of sons' or daughters' marriages. I see them standing here as they lost their dhana, that is money, and even their life. When such being the case, what is the use of having all these rajyas, bhogas, and even what is the purpose of our living here? Here, Govindan is another one nama for Sri Krishna. Go means Jiva, that is Jivatma. Vindan means knows, one who knows all Jivatmas, that is what they have in their inner mind. So by knowing the mind of Arjuna, Sri Krishna Paramatma only has to bring a solution to this problem. Sloka number முப்பத்தி ஐந்து. ஏதான ஹந்துமிச்சாமி க்னதோஸ்மி மதுசூதன அபித்ரைலோக்ய ராஜஸ்ய ஹேதோ கிம் நு மஹீகிருதே. ஹே மதுசூதனா, நான் கொல்லப்பட்டாலும் சரி, மூவுலகை மூவுலகை ஆள்வதற்கு கூட இவர்களை கொல்ல மாட்டேன். அப்படி இருக்க பூமிக்காக கொல்வேனோ? Arjuna further said, Hey Madhusudana, even if circumstances made me to be killed, that is, even if I lose my life in this war, before that for the purpose of ruling all Trailokya, that is Rajyas, three lokas, Atulas, Atala, Sutala, Patala, that is, I will not kill them. At least for the sake of getting this Bhumi, Mannasai in Tamil, land, do you think that I will kill them? Will, will I do that against Dharma? Here, Madhusudana is another one nama for Sri Krishna. As Sri Krishna killed Asura, that is Rakshasa called Madhu, he got this name. ஸ்லோகம் எண் முப்பத்தி ஆறு. நிகத்யதார்தராஷ்டிரான்ன காப்ரீதிக்ஷா ஜனார்த்தன பாபமேவாஸ்ரயே தஸ்மான் ஹத்வைதானாதாயினஹ. ஹே ஜனார்தனா, திருதராஷ்டிர குமாரர்களை கொன்று நமக்கு என்ன இன்பம் வரப்போகிறது? இந்த ஆததாயிகளை கொல்வதால் பாவமே நம்மை வந்து சேரும். Hey Janardana, what is the happiness we are going to get by killing these Dhartarashtra's children? By killing these Adidayas, that is all belonging to the same Vamsa, present Janma Parampara, with blood relations, all papas, that is ill effects of doing against Dharma only will come to us. Janardhanan is another name for Sri Krishna, that is he who offers Dhana and moksha to all people who surrender to him. The term Adidayis denotes all belonging to same parampara, but here his Adidayis are those who have done wrong things against Dharma.
Example, firing a house belonging to others, giving poisonous food to others, killing a person with his ayudhas, knife, et cetera, trying to get others' properties, monies, wife of others, et cetera, which are termed as mahapapas, that is, great mistakes which are against Dharma. Dhartarashtra's children are the ones who have done all these great mistakes. So Adadayi, even if he may be a scholar, he has to be killed as per Dhartarashtra, uh, that is the Dharma Shastra. But due to light-heartedness, Arjuna is not prepared to do so. ஸ்லோகம் எண் முப்பத்தி ஏழு. தஸ்மான்னார்ஹா வயம் ஹந்தும் தார்தராஷ்டிரான் ஸ்வபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினக் சியாம மாதவ. ஹே மாதவா, நான் நாம் திருதராஷ்டிர புதல்வர்களை கொல்லுதல் நல்லதன்று. நம்முடைய சொந்த உறவினர்கள் பந்துக்களை கொல்வதில் நமக்கு என்ன இன்பம் வந்துவிடப் போகிறது? Hey Madhava, it is not fair on our part to kill Dhartarashtra's children, our bandhus. What is the happiness we can derive out of killing our own relations? ஸ்லோகம் எண் முப்பத்தி எட்டு அண்ட் முப்பத்தி எட்டு அண்ட் முப்பத்தொம்போது. யத்யப்ரே யத்யப்யேதே ந பஷ்யந்தி லோபோ பகதசேதசः குலக்ஷயக்ருதம் தோஷம் மித்ரத்ரோஹே சபாதகம் கதம் ந ஜ்ஞேயமஸ்மாபிः பாபா தஸ்மா நிவர்த்தித்தும் குலக்ஷயக்ருதம் தோஷம் பிரப்ஸ்ய ஜனார்தன. ஹே ஜனார்தனா, பேராசையால் அறிவிழந்த இவர்கள் குலநாசத்தால் விளையும் கேட்டையும் மித்திர துரோகத்தால் விளையும் தீமையையும் பார்க்கவில்லை. ஆனால் குலநாசத்தால் ஏற்படும் தீமையை நன்கு உணர்ந்த நாம் ஏன் இந்த பாவத்திலிருந்து பின்வாங்க தெரிந்து கொள்ளக்கூடாது? Hey Janardana, due to excessive desires, that is in order to make more dhana by illegal ways, without viveka, that is buddhi, though they are not seeing the effects of kulanasha, that is destruction of their parampara which results into sadness, et cetera, and the effects of their mitra droha, why can't we, the people who understood effects of all such kulanasha, go away from doing these papas, that is killing those people? Arjuna now doesn't know that he is the person who is going to do this kulanasha later. Due to acquiring more dhana, Kauravas have come forward to kill their bandhus. But Arjuna, due to his nature of loving his bandhus, he takes his step, step backwards in killing his bandhus. So, while one group of people's attitude of acquiring other dhanas, others' dhana lies in one side, some others' expression of affection also lies on other side. So, it is the, is it the way the people live in this world and this world lifestyle? ஸ்லோகம் எண் நாற்பது. குலக்ஷயே பிரணஸ்யந்தி குலதர்மாக் சனாதனா தர்மே நஷ்டே குலம் கிருஸ்ம கிருஷ்ணமதர்மோதபி பவத்யுத. தர்ம நாசத்தால் குலம் முழுவதையும் அதர்மம் சூழ்கிறது. குலம் அழிவதால் குலதர்மம் அழிகிறது. இதுவே இந்த குலத்திற்கு பேரிழப்பாகும். இந்த தர்ம நாசத்தால் குலத்தை அதர்மம் சூழ்கிறது.
Kulanasha, that is, if Kula Parapara is destructed, the always existing Kula Dharma, that is, there is a defined dharma for every Kula, is getting affected. And that itself is a great loss for that Kula Parapara. Due to this Dharma Nasha, destruction of Dharma, Kula will get surrounded by Adharma, that is false, falseness in mind, actions, et cetera. ஸ்லோகம் எண் நாற்பத்தி ஒன்று. அதர்மா விபவாத் கிருஷ்ண பிரதுஷ்யந்தி குலஸ்திரிய ஸ்திரீஷு துஷ்டாசு வார்ஷ்ணேய ஜாயதே வர்ணசங்கர. ஹே கிருஷ்ணா, அதர்மம் அதிகமாவதால் குலப்பெண்கள் கற்பை இழக்கின்றனர். பெண்கள் கற்பிழக்கும் போது வர்ணக்கலப்பு உண்டாகிறது. அக்கலப்பினால் குலத்தாருக்கும் அதனை அழித்தாருக்கும் நரகமே கிடைக்கிறது. Hey Krishna, due to increasing activities of the adharma, our kulastris, that is women of our kula, will get affected by losing their sthana, that is position, that is purity. If they are used in adharma ways, their purity will be in question. In such a situation where there is a question of purity loss, if any arises to, to the women in any rajya, it will lead to Varna Shankara, that is inhumane. Adharma goes to the core and no one can save that rajya. ஸ்லோகம் எண் நாற்பத்தி ரெண்டு. சங்கரோ நரகாயைவ குலக்ஞானாம் குலஸ்ய ச பதந்தி பிதரோ ஹேஷாம் லுப்த பிண்டோதக கிரியா. இத்தகைய குலஸ்திரீ நாசத்தால் அவர்களின் பித்ருக்கள் பிண்டத்தையும் நீரையும் இழந்து வீழ்கிறார்கள். Arjuna further said, due to such activities of Kulastri Nasha for those who belong to that Kula, Parampara, and also for those who destroyed that Kula, only Naraka, that is suffering with sadness, will come to them. Their Pitrus, ancestors, will not even consume pindas, white rice offered to them on their death anniversary or day every year, and water, and without them they are falling down. One who is dead goes to Pitruloka, that is their world, and live for some time. Due to, during that period, whatever their bandhus, that is next generation, offer them with pure heart, goes to them for soul's wellness. These offers are made on their death anniversary day called Shraddham. In order to prove their pure-heartedness, these pinda jala, that is rice and water, are offered to dead ones. On those days, food is also offered to those who are very poor and others in need of food. ஸ்லோகம் எண் நாற்பத்தி மூணு. தோஷைரேதை குலக்ஞானாம் வர்ணசங்கரகாரகை குத்சாத்தியந்தே ஜாதி தர்மா குலதார் தர்மாச சாஸ்வதா. குலநாசகர்கள் செய்யும் வர்ணக்கலப்பை விளைவிக்கும் இக்கேடுகளால் நிலைத்துள்ள ஜாதி தர்மங்களும் குல தர்மங்களும் நிலைகுலைக்கப்படும். Arjuna further speaks, Kulastri Nasha done by the people of that particular Kula leads to destruction of the existing Kula Dharma of that particular Kula, Parampara only.
ஸ்லோகம் எண் நாற்பத்தி நான்கு. உத்சன்னகுல தர்மாணாம் மனுஷ்யாணாம் ஜனார்தன நரகே நியதம் வாசோ பவதீத்யனுசுஷ்ரும. ஹே ஜனார்தனா, குலதர்மத்தை இழந்தவர் நரகத்தில் நீண்ட நாள் வசிக்கின்றனர் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர்களின் அதர்ம வழியில் செல்லும் குணத்தால் அவர்கள் குலதர்மத்தை இழக்கின்றனர். அவர்களின் அத்தகைய தீய குணங்களால் அவர்களுடைய இருப்பு நரகத்தில் நீண்டு கொண்டே போகிறது. Arjuna further said, Hey Janardana, we heard that those who lost their Kuladharma are destined to live in Naraka for longer period. That is, people are losing their Kuladharma by acting in Adharma ways even after knowing its consequences. So, in order to make them suffer for their wrong actions, their stay in Naraka is getting prolonged. ஸ்லோகம் எண் நாற்பத்தி ஐந்து. அஹோபத மகத்பாபம் கர்த்தும் வியவசிதா வயம் யத்ராஜ்ய சுகலோபேன ஹந்தும் ஸ்வஜனமுத்யதா. அரச சுக ஆசையால் சுற்றத்தாரை கொல்ல துணிதல் என்ற பெரும் பாவத்தை செய்யத் தொடங்கினோம். இது எத்தகைய மகா பாவம்! இது அதர்மத்திலல்லவா போய் முடியும். Arjuna further said, Oh, due to our having excessive desires for getting Rajya Bhoga, that is enjoying happiness in taking positions in Rajya's territories, we are prepared to make this great papa, that is wrong actions leading to adharma, by killing even our own bandhus. Arjuna is crying to Sri Krishna, Oh, I am not sure where we are going to stand. We are doing such a mahapapa, that is adharma, in killing our relations. This shows his affection towards his bandhus, that is people who are related to him in one way or other. ஸ்லோகம் எண் நாற்பத்தி ஆறு. யதி மாம பிரதீகாரமசஸ்திரம் சஸ்திரபாணய தார்தராஷ்டிராரணே ஹன்யூஸ்தன்மே ஹேம க்ஷேமதரம் பவேத். என்னிடம் எந்த அஸ்திரங்களும் ஆயுதங்களும் இல்லை. இத்தகைய தருணத்தில் கையில் ஆயுதம் பிடித்து திருதராஷ்டிர குமாரர்கள் எதிர்க்காமலும் ஆயுதம் இல்லாமலும் இருக்கின்ற என்னை யுத்தத்தில் கொல்வார்களேயானால் அதுவே எனக்கு பெரும் நன்மையாகும் என்று அர்ஜுனன் கூறினான். Arjuna further said, Hey Krishna, now I am not holding any astras, ayudhas, that is bow or anything like that required for war. In this situation, if Dhartarashtra's children, Dhartarashtra's children by holding ayudhas killed me now, it will be more beneficial for me. Arjuna thinks that instead of commencing the war for killing his bandhus, it is better that he can be killed even by Dhartarashtra's children. This is an indication of Arjuna's extreme mental confusion at this stage. <clears throat> ஸ்லோகம் எண் நாற்பத்தி ஏழு. சஞ்சய உவாச ஏவமுக்த்வார்ஜுனக சாங்கே ரதோபஸ்த உபாவிசத் விஸ்ருஜ்ய சசரம் சாபம் சோக சம்விக்னமானச. சஞ்சயன் திருதராஷ்டிரரிடம், ஹே திருதராஷ்டிர சிரேஷ்டரே, அர்ஜுனன் இவ்வாறு தன் மனக்கிலேசத்தை கிருஷ்ணரிடம் கூறி கூறி தன் அம்பையும் வில்லையும் தரையிலே எறிந்துவிட்டு துயரம் பொங்கும் மனத்தோடு தேர்த்தட்டிலே உட்கார்ந்தான் என்று சொல்லி முடித்தார்.
Sanjaya Uvacha. Sanjayan speaks to Dhartarashtra. Hey Dhartarashtra Sreshtaga, Arjuna expressed his feelings like this to Sri Krishna and has thrown his Gandivam, that is bow and arrows, in this in the chamber. Then with much of shoka, sadness in his mind, Arjuna went up and sat in the Ratha. Iti Srimad Bhagavad Gita Supanishadsu Brahma Vidyayam Yoga Shastre Sri Krishna Arjuna Samvate Arjuna Vishada Yogo Nama Prama Prathamosthyayaka Sampurnam. Sri Krishnarpanamastu. Hari Om. Thank you all.